கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Jonah 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடிப்போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோடே தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் யோனா வந்து யோனாவோட கர்த்தர் சொல்றாரு, நினிவேக்கு போய் சொல்லு, நீ சுவிசேஷம் சொல்லு நீ. இவர் அங்கிருந்து கர்த்தரோட சமூகத்திட்டு விலகி தர்ஷீசுக்கு கப்பல் ஏறி போறார். அப்போ என்ன நடந்து எல்லாம் தெரியும். கப்பல் கொந்தளிக்குது, அவனு கடல்ல போறாங்க, மீன் விழுங்குது, மறுபடியும் நினிவேக்கு வராங்க. நினிவேக்கு மறுபடியும் வராரு. மீனே கக்குது, நினிவேல கக்குது. நினிவேட்ட சுவிசேஷம் சொல்றாரு. நம்ம வாழ்க்கையிலுமே நமக்குன்னு வச்சுக்க ஒரு திட்டம் இருக்கும் கர்த்தருக்கு. இதை செய்யணும் அப்படின்னு கண்டிப்பாக அது செய்யணும். ஏன்னா யோனாவை குறித்து தேவ திட்டம், அவன் வந்து நினிவேக்கு போய் அவர் சுவிசேஷம் சொல்லணும்னு அவர் அதை விலகி போகும்போது உங்களை குறித்த காரியம் கண்டிப்பாக உங்களை செய்ய வைப்பார். ஆனால் எப்படி செய்யணும்? சொன்னோனே போறோமா, இல்லை கர்த்தர் நம்மளை இழுத்து கொண்டு செய்ய வைக்கிறாரா, இல்லை சுற்றி வாருமா, காலங்கள் வேஸ்ட் பண்றோமா? நம்ம கர்த்தர் தான் இருக்கு. யோனா சொன்ன உடனே போயிருப்பாருன்னா சுவிசேஷம் சொல்லி முடிஞ்சிருக்கும், அந்த முடிஞ்சு இவ்வளோ கஷ்டம் இருக்காது. ஆனால் அவர் விலகி போகனால மறுபடியும் மீனுக்கு வச்சு 3 நாள் மீனுடைய வயிற்றுல இருக்குன்னா எவ்வளோ ஒரு வேதனை. அது யோசிச்சு பாருங்க. நடு கடலுக்குள்ள பெரிய மீன் விழுங்கி 3 நாள் வயிற்றுல இருக்குன்னா பிழைப்போம் அப்படின்னு ஒரு பர்சன்ட் நிச்சயம் இருக்காது. ஆனால் பிழைச்சி மீன் கக்குது, கடைக்கு வந்து வராங்க. இது கேட்கும்போது ஓகே இருக்கு மாதிரி கேட்கலாம். ஆனால் அந்த இடத்துல இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, அதை எப்படி கஷ்டப்பட்டுருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலுமே கர்த்தர் நமக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருப்பார், இதை செய்யணும்னு வச்சிருப்பார். நம்ம அதை விட்டு விலகி போகும்போது அப்போ சில காலங்கள் நம்மளுக்கு சில கஷ்டங்கள் சில வேதனைகளுக்கு மாற்றி அப்படி டியூன் பண்ணி வரும்போது அந்த காலங்கள் எல்லாம் மகா வேதனையான காலங்கள். ஆனால் உங்களை குறித்த காரியத்தை செய்ய வைப்பார். இந்த மெசேஜ் கேட்குற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்ம தேவ திட்டத்துல இருக்குமா, இல்லை அவர் சமூகத்தில் விலகி எங்கேயோ போயிட்டுமா, தேவ திட்டத்தை விலகிட்டுமா, ஒரு விஷயம் தேவ நோக்கி பார்ப்போம். அப்படி விலகி இருந்தோன்னா இன்னும் ஒரு மன்னிப்பு கேட்டு, அப்பா உம்மோட சித்தம் செய்ய, எங்களுக்கு கூத்தம் சித்தம் செய்ய எங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு தேவ பாதத்தில் அமைப்போம். நம்மளை குறித்த தேவ திட்டம் நிறைவேறும். எந்த திட்டமா இருக்கட்டும், ஒருத்தர் குறித்து ஒரு திட்டமா இருக்கலாம், எல்லாருக்கும் திட்டம் ஒரே மாதிரி இருக்காது. அந்த திட்டம் தேவ திட்டம் செய்யறதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக அந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை செய்வார். பரலோகத்தை நீங்கள் ஆயத்தப்படுவீங்க. அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் கர்த்தர் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.